ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பார்த்து ஹிட்லர் என்று கூறுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து சர்வதிகார ஆட்சியை முன்னெடுக்கின்ற ஒரு ஹிட்லராக அவரை கூறுகிறார்கள். இதை சொல்லுகின்ற எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் ஒன்றை கூறுகின்ற விரும்புகிறோம். ஆம், நாட்டிலே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டினுடைய ஏழை மக்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, இந்த நாட்டிலே போதைப் பொருளை ஒழிப்பதற்கு, இந்த நாட்டிலே துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு, இன்று பெரும் முதலாளிகள் கையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எமது பொருளாதாரத்தை மீட்டெடுத்து பொதுமக்கள் கையில் கொடுப்பது, இன்று நாட்டிலே இனவாதத்தை வைத்து அரசியல் செய்தவர்களுக்கு அந்த இனவாதத்தை மீண்டும் வரவிடாமல் இன்று நாட்டிலே அமைதியை பேணுபவர்களுக்கு இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த நடவடிக்கை அவர்களுக்கு ஒரு சர்வதிகாரமாக இருக்கிறது. என்ன கூறினாலும், நீங்கள் அச்சம் கொண்டாலும், நீங்கள் கதறி அழுந்தாலும், நாங்கள் முன்னெடுக்கின்ற இந்த நடவடிக்கையை ஒருபோதும் நாங்கள் பின்னோக்கி செல்ல மாட்டோம். நிச்சயமாக குறுகிய காலத்தில் இந்த நாட்டை மீட்டெடுப்போம். இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவோம். எதற்காக இந்த மக் எமது நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்களோ அந்த எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. எனவே நீங்கள் ஹிட்லர் அல்ல, சர்வதிகாரி அல்ல, நீங்கள் யாரை கூறினாலும் எங்களுக்கு அது தேவையில்லை. பொதுமக்களுக்கு தேவையான ஆட்சி, பொதுமக்கள் எதிர்பார்த்த ஆட்சி இன்று நடைபெறுகிறது. எனவே மக்கள் சொல்லட்டும் இது சர்வதிகார ஆட்சி என்று. எனவே மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட, மக்களால் ஓரங்கட்டப்பட்ட அரசியல் தலைவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் ஒரு துளியளவேனும் பொருட்படுத்த மாட்டோம் என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கம்பெனிகள் கடந்த ஆட்சியாளர்களுடன் போட்ட விளையாட்டு இந்த ஆட்சியிலே போட முடியாது. இன்று மிகப்பெரிய அதிகார மக்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் நாங்கள் நல்லது செய்வதற்கு. எனவே இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் சொல்லிவிட்டு செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை அடுத்த நிமிடமே புகட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே எனினும் எங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அரச நிதியை, அதாவது அரசாங்கத்தின் நிதியை நாங்கள் முதல்ல ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். எனவே நிச்சயமாக பெருந்தோட்ட மலையக மக்களை எமது அரசாங்கம் அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அந்த எமது மலையக மக்கள் மீது அதிகூடிய கரிசனை கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் ஒரு தாய் பிள்ளையாக பார்க்கிறார். எனவே கடந்த காலங்களே பாராளுமன்றத்திலே மலையக மக்களை பற்றி சரியான ஒரு புள்ளி விபரத்தோடு பேசியவர், எங்களுடைய மக்கள் பிரச்சனையை சிங்கள மக்களுக்கு கொண்டு சென்றவர் எமது ஜனாதிபதி. எனவே அவருடைய இந்த ஆட்சியிலே நிச்சயமாக மலையக தமிழ் மக்களுக்கு விடிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இனிவரும் காலத்திலே மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.